நேத்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. இந்த மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் பல பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாக்காளர் அட்டையை நீக்கினாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் உயிரோடு கொண்டு வந்து எதிர்கட்சியை சார்ந்த, அது மட்டும் இல்லாம சமூக ஆர்வலரான யோகேந்திர யாதவ் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். ஐயா, இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க, ஆனா இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய வாக்காளர் அட்டையை பறித்திருக்கிறது மோடி அரசு அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இதை பார்த்த உச்ச நீதிமன்ற நீதிபதி பயங்கரமா கடுப்பாயிருக்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கு சார்பாக வாதாட வந்த சீனியர் அட்வொகேட் ராகேஷ் திவாதி எதுவுமே பேசாம வாயடைச்சு அமைதியா நின்னுட்டார். இது மட்டும் இல்லாம லாலு பிரசாத் யாதவையே இந்த தேர்தலில் ஜெயிக்க விடாம எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய தொகுதியில இந்த தேர்தல் ஆணையம் பல வேலைகளை பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற விவாதமும் துவங்கி இருக்கு. அப்ப உண்மையிலேயே நேத்து உச்ச நீதிமன்றத்துல என்ன விவாதம் நடந்துச்சு, எப்படி மோடி அரசாங்கம் அம்பலப்பட்டு அவமானப்பட்டு உச்ச நீதிமன்றத்தில் நின்னாங்க, அது மட்டும் இல்லாம லல்லு பிரசாத்தையும் பீகாருடைய முக்கியமான கட்சியான ஆர்ஜேடியையும் காலி பண்றதுக்கு பாஜக என்ன வேலை திட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க, இது குறித்து குவிண்ட் பத்திரிகை அம்பலப்படுத்திய ஆதாரங்கள் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். நேத்து உச்ச நீதிமன்றத்துல பரபரப்பான விவாதம் நடந்துச்சு. அந்த விவாதத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சினிமா திரைப்பட காட்சிகள் மாதிரி நடந்துச்சு. ஏன் திடீர்னு நம்ம சினிமா திரைப்பட காட்சி அப்படின்னு சொல்றோம்னா, சில பேர்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் அறிவிச்சாங்க. அப்படி செத்து போன பல முக்கியமான நபர்களை உயிரோட கொண்டாந்து கோர்ட்ல நிறுத்தி பாருங்க, இவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க அப்படின்னு மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் டிக்ளேர் பண்ணுது. ஆனா இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு முன்னாடியே கொண்டு சமூக செயல்பாட்டாளர் யோகேந்திர யாதவ் நிறுத்தினாரு. இதை பார்த்த உடனே கோர்ட்டே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு பீகார்ல அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே உச்ச நீதிமன்றமே வந்து அதிர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை காமிக்கிறாங்க. அவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் உயிரோடையே இல்லை. அப்ப செத்தவங்கள் உயிரோடு இருக்கிற மாதிரியும் உயிரோடு இருக்கவங்க செத்து போன மாதிரியும் சில அறிக்கைகளை தயாரிச்சு உச்ச நீதிமன்றத்திலேயே கொண்டு வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்து நேற்று வசமா மாட்டியிருக்கிறாங்க. அதாவது பீகார்ல வர நவம்பர் மாசம் நடக்கக்கூடிய தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, இந்த தேர்தலுக்காக சிறப்பு வாக்காளர் பட்டியலை வந்து தயாரிச்சது மோடி அரசாங்கம். அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணாங்க. இதன் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, 65 லட்சம் வாக்காளர்கள் ஏற்கனவே இருக்கிற பட்டியலிருந்து நாங்க நீக்கிட்டோம். அதுல கிட்டத்தட்ட ஒரு 20-22 லட்சம் பேர் வந்து செத்தே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பல பேர் மைக்ரேட் ஆகி பீகாரை விட்டே வெளியே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம சில பேர்த்துக்கு 2 அட்ரஸ்ல ஓட்டு இருக்கு. அதனால எல்லாத்தையும் நீக்கி நாங்க கிளீனா ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம், 65 லட்சம் பேர்த்த நாங்க நீக்க போறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வந்து தேர்தல் ஆணையம் வந்து டிக்ளேர் பண்ணாங்க. அப்பவே இதுக்கு நேர் எதிராக உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து சீக்கிரமா இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேக வேகமா இதை விசாரணைக்கு எடுத்து பிரசாந்த் பூஷன் மாதிரியான மூத்த வழக்கறிஞர்கள் நேரடியாகவே அப்பியர் ஆனாங்க. அப்படி அப்பியர் ஆகும்போது மூத்த வழக்கறிஞர்கள் ஏற்கனவே நடந்த சிட்டிங் ஆர்குமெண்ட்ஸ்ல என்ன கேட்டாங்க அப்படின்னா, சார் 65 லட்சம் பேர்த்த இவங்க வந்து நீக்கிட்டேன்னு சொல்றாங்க, நாங்க ஒன்றும் சொல்லலை, இந்த செத்து போயிட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்கல்ல, அவங்களோட பேர் பட்டியலை கொடுங்க, அது மட்டும் இல்லாம டூப்ளிகேட் அட்ரஸ்ல தங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பேர் பட்டியலை கொடுங்க. அது மட்டும் இல்லாம மைக்ரேட் ஆகி வேற மாநிலத்துக்கு இவங்கெல்லாம் போயிட்டாங்க, இவங்கெல்லாம் பீகார் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த லிஸ்டிங் கொடுங்க அப்படின்னு கேட்கறாங்க. தேர்தல் ஆணையம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க வந்து கான்ஸ்டியூன்சி வைஸா அறிவிச்சிருக்கோம், டிஸ்ட்ரிக்ட் வைஸா அறிவிச்சிருக்கோம். அதெல்லாம் இருக்கட்டும் சார், நீங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸா கொடுங்க, கான்ஸ்டியூஷன் வைஸா கொடுங்க, அதெல்லாம் இல்ல, பூத் வைஸா கொடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பூத் வைஸா கொடுக்கறதுல பேரோட கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. வெளிப்படையா தேர்தல் ஆணையம் இன்னும் அபிஷியலா கொடுக்கல. ஆனா சில தகவல்கள் வந்து எதிர்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் மாதிரியான சமூக செயல்பாட்டாளர்களுக்கு கிடைச்சிருச்சு. அவங்க அதை வெரிஃபை பண்றாங்க. பிரசாந்த் பூஷன், யோகேந்திர ஆதரவு இவங்க எல்லாம் வெரிஃபை பண்ணும்போது ஒரு அதிர்ச்சியான மேட்டர் என்ன அப்படின்னா, செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி சில பேர் தன்னுடைய ஓட்டர் பட்டியலிருந்து பேரெல்லாம் நீக்கிறாங்க பாத்தீங்களா, அதுல பல பேர் உயிரோட தான் இருக்கான். நேத்து உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. ஜஸ்டிஸ் சூரியகாந்த் தலைமையில வருது. ரெண்டு பேர் கொஞ்சம் அமர்வு, ஒன்னு ஜஸ்டிஸ் சூரியகாந்த், இன்னொன்னு ஜஸ்டிஸ் ஜோயமாலியா பக்ஷி. இந்த பக்ஷியும் சூரியகாந்த் தலைமையில் நடந்த விவாதத்துல திடீர்னு உள்ள வர்றாரு யோகேந்திர யாதவ். அங்க பிரசாந்த் பூஷன் இருக்காரு, கபில் சிபல் இருக்காங்க, எல்லாரும் ஆர்கியூமெண்ட் இருக்கும்போது ரெண்டு பேர்த்த பிடிச்சி கொண்டு வந்து நிக்க வச்சு, ஐயா இவங்களை பாருங்க மயிலாட், இவங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு, இவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிருச்சு, ஆனா பாருங்க இவங்க ரெண்டு பேரும் உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா காமிச்சிட்டாங்க. அங்க உச்சநீதிமன்றமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஜஸ்டிஸ் சூரியகாந்தே அதிர்ச்சி ஆயிட்டாரு. அந்த நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்துக்காக வாதாடிக்கிட்டு இருந்த senior advocate Rakesh Dwivedi, sir இதெல்லாம் ஒரு டிராமா சார், இந்த டிராமா பண்ணி இவங்க வந்து குழப்புறாங்க சார் அப்படின்னு எல்லாம் பேசினாரு. ஆனா உச்சநீதிமன்றம் அவருடைய பேச்செல்லாம் கேட்கல. உடனே உச்சநீதிமன்றமும் சரி, சீனியர் அட்வொகேட்டா இருந்தும் சரி, இல்ல இல்ல ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி சூரியகாந்த் சொல்றாரு, ஏதாவது மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னா உடனே அதை ரெக்டிஃபை பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது மாதிரியான நடைமுறைகள்ல ஏதாவது மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒட்டு மொத்தமா இதை நாங்க ரத்து பண்ணிடுவோம் அப்படிங்கிறாரு. எதை சொல்றாரு அப்படின்னா SIR, அதாவது திடீர்னு வாக்காளர் பட்டியலை ரிவிஷன் பண்ணிச்சு பாத்தியா, இந்த ரிவிஷனையே நாங்க வந்து ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் நேற்று பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இந்தியா முழுக்க நடத்துவோம் அப்படின்னு சொல்றீங்க, இந்தியா முழுக்க நடத்தி நீங்க 5 கோடி பேர் 6 கோடி பேருக்கு சிட்டிசன்ஷிப்பே இல்லை, இல்லை 20 கோடி பேருக்கு சிட்டிசன்ஷிப் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க நகர்ந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்த்துட்டு நாங்க பொறுத்துட்டெல்லாம் இருக்க மாட்டோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் வெளிப்படையாகவே நேற்று சொல்லியிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல உச்சநீதிமன்றம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. Aadhaar card, PAN card, vote card இருக்கு பாத்தீங்களா, இதை நீங்க வந்து சிட்டிசன்ஷிப்பா எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு சாதகமான சில வரிகளையும் நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் பேசியிருக்காங்க. இந்த விவாதம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல தான் இன்னொரு தகவலும் வெளிவந்திருக்கு. இது குறித்து இன்னைக்கு இந்து பத்திரிகை நேரடியாக எழுதியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீகார்ல பெகுசாரி அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, அதாவது யூனிட். அதுல பாத்தீங்க அப்படின்னா தெக்ரா அப்படின்னு ஒரு அசம்பிளி இருக்கு, அதாவது எம்எல்ஏ தொகுதி இருக்கு. அதுல பூத் நம்பர் 274ல உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டிக் அடிச்சு 37 பேர்த்துக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 37 பேரும் செத்து போயிட்டான், அவன் உயிரோடையே இல்லை, அவனுடைய டெத் சர்டிபிகேட்டே இருக்கு, அவன் ஊர்லயே இல்லை.
இது நேற்று வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, ஏற்கனவே ராகுல் காந்தி டெல்லியில ஒரு பிரஸ் மீட்டை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாரு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான வாக்கை எப்படி இவங்க திருடினாங்க அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு அசம்பிளி எலெக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு தொகுதி எடுத்து வச்சு இந்தியாவுக்கே ஏன் உலகத்துக்கே வெட்ட வெளிச்சமாக்குனாரு. அதுல என்னென்ன மாதிரியான Fraud நடந்திருக்குன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரே ஆளு 10 இடத்துல ஓட்டு போட்டிருக்கான். ஒரே வீட்டில் 68 பேர் இருக்கிற மாதிரி அட்ரஸ் காமிச்சு வாக்காளர் ஐடி வாங்கப்பட்டிருக்கு. அவன் எல்லாம் பாஜக காரனா இருக்கான். ஒரு பீர் ஃபேக்டரி, ஒரு கம்பெனி, ஒரு ஃபேக்டரி, ஒரு கடை, இதனுடைய அட்ரஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு 50 பேர்த்துக்கு 100 பேர்த்துக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கப்பட்டிருக்கு. பல பேர்த்துக்கு கிட்டத்தட்ட 30,000 40,000 பேர் ஒரே கான்ஸ்டிடியூன்சிக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அட்ரஸே கிடையாது. 000ன்னு போட்டிருக்கு. 0ன்னு ஒரு அட்ரஸ். ஆனா அவனுக்கு வாக்காளர் அட்டை இருக்கு, அவன் போட்டோ இருக்கு. இன்னும் சில பேர்த்துக்கு பாத்தீங்க அப்படின்னா க்ளோஸ் அப்ல வச்ச ஒரு போட்டோ, லாங்ல வச்ச ஒரு போட்டோ, 2 ஓட்டர் ஐடி. இப்படி பல முறைகேடுகள் இந்த தேர்தல் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பா இப்படிப்பட்ட விவாதங்கள் நடந்துட்டு கூடிய இந்த சூழ்நிலையில குவிண்ட் அப்படிங்கிற பத்திரிக்கை ஒரு கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க. அந்த கட்டுரையை படிச்சு பார்த்தா இன்னும் அதிர்ச்சியாக இருக்கிறது. லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் இல்லையா, அதாவது பீகாரினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் தொகுதியிலிருந்து எக்கச்சக்கமான ஓட்டர் ஐடி நீக்கி இருக்கிறாங்க. அதாவது லல்லு பிரசாத்தினுடைய சொந்த தொகுதியான கோபால்கஞ்ச் இருக்கு பாத்தீங்களா, அதுல வாக்காளரா இருக்கிறவங்கள 17% பேர்த்த இவங்கெல்லாம் வந்து ஆளே இல்லை, செத்து போயிட்டாங்க, டூப்ளிகேட் அட்ரஸ், ஏமாத்துறாங்கன்னு சொல்லி அவங்க ஓட்டெல்லாம் நீக்கிட்டாங்க. நமக்கு என்ன வேதனையா இருக்கு அப்படின்னா, ஒரு முன்னாள் முதலமைச்சரனுடைய தொகுதியே இப்படிதான் மாறி இருக்கா, அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய ஆர்ஜேடி ஓட்டு போடக்கூடிய ஆட்களே இவங்க நீக்கி இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம இவங்க லல்லு பிரசாத்தோட விடல, நிதிஷ்குமார் இருக்கார் இல்லையா, நிதிஷ்குமாரனுடைய டிஸ்ட்ரிக்ட் செமாஞ்சல் டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய நாலந்தா தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் அவர் வழக்கமா வந்து போட்டிடுவார். அந்த தொகுதியில கிட்டத்தட்ட 6-7% ஓட்டை நீக்கிட்டாங்க. ஸோ நமக்கு இதெல்லாத்தையும் பார்க்கும்போது இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய பீகார் தொகுதி சார்ந்த அவருடைய டிஸ்ட்ரிக்டா இருக்கட்டும், முன்னாள் முதலமைச்சருடைய கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இவங்க கடகடன் நீக்கி இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் குவிண்ட் பத்திரிகை என்ன அம்பலப்படுத்துறாங்க அப்படின்னா, இவங்க நீக்கின வாக்குகள் இருக்கு பாத்தீங்களா, இந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளவு இவ்வளவு பேர்த்த நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு இல்லையா, இப்படி நீக்கப்பட்ட வாக்குகளும் பாஜகவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு பாத்தீங்களா, இந்த வெற்றிக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கு அப்படின்னு பல ஆதாரப்பூர்வமான தகவல்களை குவிண்ட் பத்திரிகை முந்தானத்தை எழுதியிருக்கிறாங்க. அதாவது என்ன லாஜிக்கலான ஆதாரங்களை இந்த பத்திரிகை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க சொல்றீங்க இல்லையா 65 லட்சம் பேர் இதுக்குள்ள வந்து போலியாக வாக்கு வச்சிருந்திருக்கிறாங்க அப்படின்னு, இவங்களை எல்லாத்தையும் நீக்குனீங்க அப்படின்னா 2024ல பாஜக வெற்றி அடைஞ்ச தொகுதிகள் இருக்கு பாத்தீங்களா பீகார்ல, அதே செல்லாது அப்படிங்கிறாங்க. இங்கதான் பாஜக வசமா மாட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, பீகார்ல மைக்ரண்ட் இருக்காங்க, இல்லீகல் சிட்டிசன்ஸ் இருக்காங்க, செத்து போனவங்க இருக்காங்க, டூப்ளிகேட் அட்ரஸ் இருக்காங்க, மைக்ரண்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பேசிட்டு வந்தாங்க இல்லையா. எப்பா இவங்க எல்லாம் 2024லயும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
இந்த வாக்காளர் எல்லாம் தப்பு அப்படின்னா மோடி ஜெயிச்சதே தப்பு அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னா, பெகுசாரி அப்படின்னு ஒரு கான்ஸ்டிடியூஷன் எம்பி அசம்பிளி இருக்கு, அதுல ஜெயிச்சது பாஜக காரர், அவர் பேரு கிரிராஜ் சிங். இந்த கிரிராஜ் சிங் கிட்டத்தட்ட 81,480 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறார். அந்த கான்ஸ்டிடியூன்சில மொத்தம் 22 லட்சம் வாக்குகள் இருக்கு, 22,00,435 வாக்கு. இப்ப பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணி கிட்டத்தட்ட 1,23,178 ஓட்டர்களை நீக்கிட்டாங்க. ஸோ இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னா வெறும் 20,77,257 தான் இருக்கு. ஸோ 1.25 லட்சம் வாக்காளர்கள் போன வருஷம் நடந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க, அது ஏமாத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவன் தான் செத்து போயிட்டான் இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா அவனுக்கெல்லாம் ஓட்டர் ஐடி இருந்திருக்கு. ஸோ இந்த இல்லாத ஆட்கள், செத்து போன ஆட்கள்னு பாஜகவால சொல்லப்படக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ஓட்டு போட்டதாக தான் கன்சிடர் பண்ணப்படுது. அதாவது பீகார் இருக்கக்கூடிய பெகுசாரி அப்படிங்கக்கூடிய ஒரு எம்பி தொகுதியை எடுத்து வச்சு எப்படி மோடிக்கே செக் வச்சிருக்காங்க இந்த பத்திரிகை அப்படின்னா, வெளிப்படையா சொல்றாங்க, இந்த பெகுசாரி எம்பி தொகுதியில பாஜகவினுடைய செல்வாக்கான தலைவர் கிரிராஜ் சிங் ஜெயிச்சிட்டாரு. எவ்வளவு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்காரு? 81,480 ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கிறார். சரி, ஓகே, ரைட். அங்க மொத்தம் 22 லட்சம் பேர் வாக்காளராக இருந்தாங்க. அந்த 22 லட்சம் பேர்த்துல இப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையின்படி, பாஜக அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் வெளியிட்டதின்படி 1,23,178 பேர் செத்து போனவங்களாக இருக்கலாம், மைக்ரேட் ஆனவங்களா இருக்கலாம், டூப்ளிகேட் அட்ரஸ் வச்சிருக்கவங்களா இருக்கலாம். இவங்களை எல்லாத்தையும் நாங்க நீக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இங்க தான் சந்தேகம் வருது. ஏப்பா பாஜக காரன் 81,000 வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கான், அவன் ஜெயிச்ச அதே தொகுதியில நீங்க சொல்றீங்க 1.25 லட்சம் பேர்த்தினுடைய வாக்கு செல்லாது அப்படிங்கிறீங்க. அப்ப பாஜக காரன் எப்படி ஜெயிச்சான்? சோ அவனுடைய வெற்றியே செல்லாது இல்லையா? இந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிறவன் ஒண்ணு பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கணுமா இல்லையா? சோ அப்ப இல்லீகல் சிட்டிசனை வச்சு பாஜக ஜெயிச்சுதா, இல்ல செத்து போனவங்களை ஓட்ட வச்சு ஜெயிச்சுதான பல கேள்விகளை இந்த பத்திரிகை எழுப்பியிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை கொடுத்துருக்காங்க. இப்ப எங்க வந்து முடியுது அப்படின்னா, 2024 பீகார்ல பாஜக எத்தனை தொகுதிகளில் ஜெயிச்சதோ அத்தனை தொகுதிகளும் வெற்றியே இல்லை, இல்ல பீகார்ல நடந்த தேர்தலே இல்லை அப்படின்னு முடிவு பண்றாங்க. இது பீகார்ல நடந்த தேர்தல் மட்டும் கிடையாது. நீங்க சொல்றீங்க வெஸ்ட் பெங்கால்லையும் மைக்ரண்ட் இருக்கான், மகாராஷ்டிராவிலையும் மைக்ரண்ட் இருக்கான், மத்திய பிரதேசல இருக்கான், எல்லாருமே பெங்கால்ல இருந்து வந்திருக்கான் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக 2024 மோடி ஜெயிச்சதே செல்லாது அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்றாங்களா? அதாவது இன்னும் ரொம்ப தெளிவான என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க இந்த தொகுதியிலிருந்து நீக்கப்பட்ட அந்த 1.25 லட்சம் பேர் இருக்காங்கல்ல, ஒண்ணு அவங்க ஓட்டு போடாம இருந்தாங்களா, இல்ல ஓட்டு போட்டிருக்காங்களா, இல்லீகல் இமிகிரன்ஸ் ஓட்டு போட்டிருக்காங்களா, இல்ல நியாயமான ஓட்டர்களுடைய பேரை நீங்க நீக்கி இருக்கிறீங்களா, இப்படின்னு பல கேள்விகளை வெளிப்படையாகவே தேர்தல் ஆணையத்தை பார்த்து இந்த குவிண்ட் பத்திரிகை கேட்டிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்தின்றது எந்த பதிலும் அல்ல. உச்ச நீதிமன்றத்திலையும் பதில் சொல்றது கிடையாது, எதிர்கட்சிக்காரன் கேட்கிற கேள்விக்கும் பதில் சொல்றது கிடையாது, இது மாதிரியான பத்திரிகைகள் ஆய்வு பண்ணி எழுதின கட்டுரைகளுக்கும் எந்த பதிலும் சொல்றது கிடையாது. இது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கல, அதாவது ஒரு எம்பி கான்ஸ்டிடியூன்சில மட்டும் பீகார்ல நடக்கிற ஒரு பெரிய பட்டியலே அவங்க வெளியிட்டிருக்காங்க. பீகார்ல 24 பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சியில வால்மீகி நகர்ல ஆரம்பிச்சு நவாடா வரைக்கும் 24 தொகுதிகளில் இப்படி பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கு இல்லையா? இங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வாக்காளர்களை இதே பாஜக அரசாங்கம் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி போலி வாக்காளர்கள், இல்லாத வாக்காளர்கள்னு டெலிட் பண்ணியிருக்காங்க. அப்ப பாஜக ஜெயிச்சதெல்லாமே இது மாதிரி போலி வாக்காளர்களா, இல்லாத வாக்காளர்களுடைய ஓட்டலையா அப்படிங்கிற கேள்வியை இந்த பத்திரிகை மறைமுகமா எழுப்பியிருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரத்தை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய நவம்பர் மாச தேர்தலில் பாஜக எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய வடகிழக்கு பீகார், வடக்கு பீகார் இருக்கக்கூடிய பல மாகாணங்கள்ல எம்பி தொகுதிகளில், எம்எல்ஏ தொகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை இவர்கள் இல்லாமல் ஆக்குகிறார்களா அப்படிங்கிற கேள்வி வருது. கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர். இந்த 65 லட்சம் பேர் எந்தெந்த தொகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நீக்கப்பட்டது முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தொகுதி. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம லல்லு பிரசாத்தினுடைய தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அங்கேயும் முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழ்றாங்க. கிட்டத்தட்ட 17% வாக்காளர்கள் அந்த கோபால்கஞ்ச் பகுதியில முஸ்லீம்கள் தான். அந்த வாக்காளர்களை கிட்டத்தட்ட 14% அந்த தொகுதியில காலி பண்றாங்க. எதுக்காக லல்லு பிரசாத்தினுடைய தொகுதியிலிருந்து 14% வாக்காளர்களை நீங்கள் இல்லாமல் ஆக்குகிறீர்கள்? அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் ஆர்ஜேடியான ராஷ்டிரிய ஜனதா தளுக்கு, லல்லு பிரசாத்துக்கு ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடக்கூடாது, லல்லு பிரசாத்தை தோக்கடிக்கிறதுக்கான வேலை அங்க நடக்குதா? இதுதான் ஒரு முக்கியமான கேள்வி. ரெண்டாவது புர்னியா தொகுதி. இந்த தொகுதியில கிட்டத்தட்ட 38% வந்து முஸ்லீம் மக்கள். அங்கேயும் இவர்கள் வந்து கிட்டத்தட்ட 10%க்கு மேல கழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணகஞ்ச், இதாங்க பீகார்லயே இருக்கக்கூடிய அதிகமா முஸ்லீம் வாழக்கூடிய பகுதி. வடகிழக்கு பீகார் இருக்கு 68%. அங்க முஸ்லீம் வாக்காளர்கள் அதிகம். அங்க முஸ்லீம் கேண்டிடேட் ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பாசிபிலிட்டி. அங்க இருந்து 10% காலி பண்றாங்க. இது மட்டும் இல்லாம பகல்பூரா இருக்கட்டும், இல்ல மதுபர்னியா இருக்கட்டும், இங்கெல்லாம் கிட்டத்தட்ட 9.5% வாக்குகளை இவங்க காலி பண்ணிருக்காங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12ல இருந்து 17% வரைக்கும் இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமியர்களுடைய ஓட்டு இருக்கு. ஸோ அப்ப இதெல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது வரக்கூடிய நவம்பர் தேர்தலை மையமாக வச்சு இவங்க இந்த வேலையெல்லாம் செய்யறாங்களா? இந்த கேள்வியை தான் எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. யோகேந்திர யாதவ் கேட்கறாங்க, பிரசாந்த் பூஷன் கேட்கறாங்க, கபில் சிபல் கேட்கிறாரு. எந்த கேள்விக்கும் எந்த பதிலும் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தில் பதிலே இல்லாமல் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் நின்றுட்டு இருக்கு. திரும்பவும் இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு விசாரணையில என்ன விவாதம் நடக்குன்னு தெரியல. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நேற்று உச்சநீதிமன்ற விவாதத்துல இவங்க தயாரிச்ச தேர்தல் பட்டியல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு பிறகு இவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய பட்டியல்ல நிறைய தப்பு இருக்கு அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி இருக்கிறார் யோகேந்திர யாதவ். வெறும் பேப்பர் பேனா வச்சு அவர் அம்பலப்படுத்தல, செத்து போனவன் சொன்னவங்களை உயிரோட கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். உயிரோடு இருக்கக்கூடிய சொன்னவங்கள 37 பேர் செத்து போயிருக்கிறாங்க. ஆதாரத்தை கொண்டு வந்து நேற்று உச்சநீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறாங்க. இது பரபரப்பாக இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய விவாதம் எதை நோக்கி நகருகிறது என்று.